வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன், Pirabancha Sakthi. ஆன்ம உலகின் விதிகள், the laws of the spirit world அப்படிங்கிற அந்த புத்தகத்தினுடைய கருத்தாக்கம், அதனுடைய கருவை நம்ம பார்த்துட்ருக்கோம். அதாவது விஸ்பி ரத்து இந்த ரெண்டு பேரும் பேசுகிறப்ப அவங்களுடைய தாய் தந்தையர்கள், எழுத படிக்காத தெரியாத அந்த தாய் தந்தையர்கள் தானே எழுதுதல் முறையில் எழுதின கருத்துக்களை தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். வாங்க, இன்றைக்கி என்ன பகுதியில் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா, இன்றைய பகுதியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய அதாவது என்ன அப்படின்னா, இதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்மளை வழிகாட்டக்கூடிய ஆன்மாக்கள், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நல்லது அல்லது நல்லது இல்லாத பண்புகள், நம்மளை வழி நடத்தக்கூடிய ஆன்மாக்கள், அடுத்து நல்லது நல்லது இல்லாத தன்மைகள், அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய ஆன்மாவுக்கு யார் அதிகமாக தீங்கு செய்கிறது, இரட்டை ஆன்மாக்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இரட்டை ஆன்மாக்கள்னால் என்ன? அந்த இரட்டை ஆன்மாக்கள் தங்களுடைய சக ஆன்மாவிற்காக என்னெல்லாம் பண்ணுறாங்க, அதை வந்து எப்படி வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும், அந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்க முடியும், அவங்க ஒருத்தவங்களுடைய நல்லதுக்காக எவ்வளோ வேலைகளை செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் இன்றைக்கி பகுதியில் நாம் தெரிஞ்சுக்க முடியும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா, ஒரு நல்லதாக இருந்தாலும் சரி தீயதாக இருந்தாலும் சரி, அது யாருடைய தெரிவு, அது யார் உங்கள்கிட்ட திணிக்கிறா, அந்த மாதிரி விடயங்களை யார் திணிக்கிறா, அது மாதிரி ஒரு முடிவு வந்தால் நீங்கள் முடிவெடுக்கிறப்ப யாருக்கிட்ட கேட்கணும், இந்த மாதிரியான செய்திகள் எல்லாமே நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி பதிவில் வழிகாட்டும் ஆவி உலக ஆன்மாக்கள், இன்றைக்கி அந்த தலைப்பில் நம்ம பார்த்திங்க அப்படின்னா 3/6/1981 இதை எழுதியிருக்காங்க. வாங்க போகலாம். இன்றைக்கி ரொம்ப மகிழ்ச்சியாக இன்றைக்கான தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாம் எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மனிதர்கள் தான். நாம் இந்த புவி உலகத்தில் இருக்கிறோம். நீங்களாம் புவி உலகத்தில் இருக்கிறீங்க, நாங்களாம் ஆவி உலகத்தில் இருக்கிறோம். நம்முடைய இயல்புகள் வேறுபட்டிருக்குது. உங்களுடைய ஆன்மாவை நீங்கள் தூய்மைப்படுத்துறதுக்காக தான் பூமியில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க. அப்போனா நீங்கள் என்ன தெரியுமா பண்ணணும்? பகமையே தூக்கி எறிஞ்சிட்டு அன்பை சுவீகரிக்கணும். பொறாமையை தூக்கி எறிஞ்சிட்டு புரிதலை சுவீகரிங்க. கல் நெஞ்ச தன்மையை தூக்கி எறிந்து விட்டு பரிவை சுவீகரிங்க. குறுக்கு புத்தியை தூக்கி எறிந்து விட்டு நல்ல ஒரு ஞானத்தை சுவீகரிக்கணும். அது மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா தன்னலத்தை தூக்கி எறிந்து விட்டு தன்னலம் இன்மையை சுவீகரிக்கணும். உங்களுடைய ஆன்மாவை நீங்கள் தூய்மைப்படுத்தி ஒரு உயர்ந்த நிலைக்கு வரணும் அப்படின்னா உங்களுக்கு நீங்களே உதவி செய்வதற்கு இதுதான் வழி அப்படின்னு சொல்கிறாங்க. பூமியில் மறுபிறவி எடுக்கிறது அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சூதாட்டம் விளையாடுற மாதிரி. இப்போ நம்ம சூதாட்டம்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் விளையாடுவாங்க. பார்த்திங்கன்னா இந்த சீட்டு விளையாடுறது மற்றதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் விளையாடும்போது அது ஒரு போதை மாதிரி. திரும்ப அவங்களுக்கு வந்து இன்னொரு தடவை விளையாடணும், இன்னொரு தடவை விளையாடணும், அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? இன்னும் கொஞ்சம் நம்ம சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம பூமியில் மறுபிறவி எடுக்கிறதும் அதே மாதிரி ஒரு சூதாட்டம். ஏன்னா சூர்தாஸுடைய இது வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த கதையில். அவர் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப பிறந்து நல்லவங்களாக மாறணுங்கிறதுக்காக தான் பிறந்தார். ஆனால் ரொம்ப மோசமான கெட்டவராக மாறிட்டார். அப்போ இன்னும் முன்னாடி இருந்த தளத்தை விட இன்னும் கீழே போகிறதுக்கான வாய்ப்புகளை அவர் தேர்ந்தெடுக்க ஆரம்பித்தார். அப்போ அதுக்காக அவங்க எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருந்துச்சு. அப்போ அது ஒரு சூதாட்டம் மாதிரி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆன்மீக ரீதியாக நீங்கள் சரிக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தீய தாக்கத்திலேருந்தும் உங்களை காப்பாற்றுவதற்கு கடவுள் உங்களுக்கு ஒரு இருமட்ட பாதுகாப்பை கொடுத்துருக்கார். ஒன்று வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஆழ்மனம், சக்தி வாய்ந்த அற்புதமான அந்த ஆழ்மனம் நீங்கள் காது கொடுத்து கேட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன தவறு செய்கிறீங்களோ அதுலேருந்து உங்களை பாதுகாக்கும். நீங்கள் அதனுடைய குரலுக்கு செவி சாய்க்கலை அப்படின்னா அது செயலிழந்துடும். அப்போ ரெண்டாவது யாருன்னு கேட்டால் ஆவி உலகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய வழிகாட்டி ஆன்மா. அவர் என்ன பண்ணுவார்னா, அவரை வந்து தேவதைகள்னு அழைக்கிறாங்க. பூமியில் உள்ள அனைத்து ஆன்மாக்களுக்கும் ஆவி உலகத்தில் வந்து வழிகாட்டிகள் இருக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க உங்களை கண்காணிக்கிறாங்க. நீங்கள் எங்கே தவறு செஞ்சுருக்கிறீங்க அப்படிங்கிறத இந்த வழிகாட்டிகள் உங்களுக்கு சுட்டி காட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய வழிகாட்டி ஆன்மாவுக்கு உங்களை பற்றிய அனைத்து விஷயங்களும் தெரியும். நீங்கள் சரியான பாதையில் செல்கிறதுக்கு அவர் உங்கள் மனதில் வந்து பதிவுகளை ஏற்படுத்துறது ரொம்ப கடினமாக இருக்கும். உங்களுடைய ஆழ்மனம் முற்றிலுமாக செயலிழந்திருக்கிறதுனால அவர் என்ன பண்ண வேண்டியிருக்கும், உங்களுடைய வெளி மனதில் இந்த பதிவுகளை எல்லாம் ஏற்படுத்த வேண்டியிருக்கும். இது ரொம்ப அவருக்கு கூடுதலான கடமைகளை கொடுக்கறதா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களுடைய ஸ்தூல மனதின் வாயிலாக உங்களை சரியான பாதையில் செலுத்துறதுக்கு உங்களுடைய வழிகாட்டி ஆன்மா வந்து ரொம்ப கஷ்டமாக உழைக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப சிரமப்பட்டு தான் அதை வேலையை செய்யணும். அப்போ உங்களுடைய ஸ்தூல மனதை செயல்பட வைப்பதற்கு அவரை கட்டாயப்படுத்தி உந்தி தள்ள வேண்டியிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்தூல மனதினுடைய சில தவறிடுறாங்க, உங்களுக்கு கொடுக்கப்படுற வழிகாட்டுதலையும் புறக்கணிச்சிடுறாங்க. அப்போ இதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, நீங்கள் தீங்கு விளைவிக்கிறதுல ரொம்ப மும்முரமாயிடுறீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு தீங்கு விளைவித்து கொண்டிருக்கிறதா நீங்கள் நினைக்கிற கூடும். உங்களில் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து உங்களுக்கு பேரின்பம் தர்றதா கூட நினைக்கலாம். அதேமாரி நீங்கள் மற்றவங்களுக்கு தீங்கு இழைக்கிறதை விட பல நூறு மடங்கு அதிகமாக உங்களுக்கு நீங்கள் தீங்கு விளைவிச்சுக்கிறீங்க அப்படிங்கிறதா உண்மை. உங்களுடைய கர்வத்தை அடக்கிட்டு நீங்கள் பின்னாடி வர்ற கேள்வியெல்லாம் கேட்டு பாருங்கள். மற்றவங்களுக்கு வெற்றிகரமாக தீங்கு விளைவிப்பதோ அல்லது அதன் மூலம் கிடைக்கிற இன்பமோ உங்களுக்கு நிரந்தரமான மகிழ்ச்சியை கொடுக்குமா? அது மாதிரி என்னை ஒரு உயர்ந்த நிலைக்கு கூட்டி செல்லுமா? புவி வாழ்கிற மக்களுக்கு கிடைக்கின்ற அந்த தற்காலிக மகிழ்ச்சிக்காக உண்மையான நிரந்தரமான மகிழ்ச்சியை தியாகம் செய்துவிட்டு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் நாம் நரகத்திலே வாழ விரும்புகிறோமா? இப்படின்னு நீங்கள் இது முட்டாள்தனம் இல்லையா அப்படின்னு உங்களை நீங்களே கேட்டு பாருங்கள். உங்களுக்கான ஒரு புரிதல் கிடைக்குங்க, நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி இரட்டை ஆன்மாக்கள்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து 4/6/1981 அவங்க எழுதியிருக்காங்க.
நம்மளுடைய அன்புக்குரியவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயர்ந்த நிலையை உயர்த்துவதற்காக ஆவிகள் வந்து தவிப்போடு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்மளுடைய நேசத்துக்குரியவங்க ஒருபோதும் நம்மளை தவறு இழைக்காமல் இருக்கிறதுக்காக அவங்க ஊக்குவிக்க அந்த ஆன்மாக்கள் கடுமையாக முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா தவறுகளுக்கான உரிய தண்டனை அவர்கள் அனுபவித்து தான் ஆகணும். அவர்கள் அதிலிருந்து காக்கும் பொருட்டு அந்த தவறுகளை செய்ய முடியாதபடியோ பார்த்து கொள்வதற்கு அந்த ஆன்மாக்கள் ரொம்ப உழைக்கிறாங்க. ஆன்மாக்கள் பொதுவாகவே இரட்டையர்களாக தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ஒரு ஜோடி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம இங்கே பிறந்திருக்கோம் அப்படின்னா நமக்கான ஜோடி ஒன்று அந்த ஆன்ம உலகத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு உயர்ந்த நிலையில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் அது மிகவும் மற்றவர் வந்து ஒருத்தங்க உயர்ந்த நிலையிலையும் மற்றவங்க தாழ்ந்த நிலையில் இருந்தால் அது வந்து ரொம்ப கடினமாக இருக்கும். ஸோ அதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் தாழ்ந்த நிலையில் இருக்காங்களோ அவங்க உயர்ந்த நிலையை அடையணும் அப்படிங்கிறதுக்காக ஆவி உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த நிலையில் ஒரு ஆன்மா என்ன பண்ணுதுன்னா, பூமியில் உள்ள தாழ்ந்த நிலையில் உள்ள தன்னுடைய ஜோடியை ஊக்குவிக்கிறதுக்காகவும் உயர்ந்த நிலையை உயர்த்துவதற்காகவும் கடினமான வேலைகளை அது வந்து தன்னுடைய ஜோடிக்காக அந்த நல்ல ஆன்மா செய்யுது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அது கெட்ட ஆன்மாவாக இருந்தாலும் சரி அல்லது இரட்டையர்களாக சேர்ந்து இருக்கத்தான் விரும்புகிறாங்க. ஒருவேளை அது உயரத்தில் இருக்க நல்ல ஆன்மாவாக இருக்காரு, இது கெட்ட ஆன்மாவாக இருந்தாலும் சேர்ந்து தான் இருக்க விரும்புகிறாங்க. பூமியில் வந்து தன்னுடைய ஆழ்மனதை செயலிழக்க செஞ்சுட்டு தன்னுடைய வழிகாட்டின் வழிகாட்டிகளை வழிகாட்டுதல்களை பின்பற்ற மறுக்கிற நபர்கள் எங்களுக்கு ஆவிகளான எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரும் பிரச்சனையாக இருக்காங்க. ஏன் அப்படின்னா மறுபாதி ஆன்மாவை சரியான வழியில் செலுத்துறது ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ரொம்ப கடினமான செயலாக மாறிடுது. வெகு சில இரட்டையர்கள் தான் ஒரே நிலையில் இருக்கிறாங்க. ரொம்ப கொஞ்சம் பேர் தான் ஒரே மாதிரியான தளத்திலே இருக்கிறாங்க. மற்றவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா உயர்ந்த நிலையில் இருக்கிற ஆன்மா மிக நீண்ட காலம் காத்திருக்க வேண்டியிருக்கும் அந்த ஆன்மாவுக்காக. அது பார்த்திங்கன்னா வெறும் 1-2 ஆண்டுகள்லாம் இல்லைங்க, 200 அல்லது 300 ஆண்டுகளாகவும் இருக்கிறது இல்லை. சில பேரோட விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காத்திருப்புங்கிறது 500 ஆண்டுகள் அல்லது 600 ஆண்டுகள் வரை நீடிக்கும். ஒரு ஆன்மா முதல் 3 தளங்களில் ஏதேனும் ஒன்று அடையிறப்ப அது மேலே உயர்வதற்கு புவி உலக கணக்குப்படி நூற்றுக்கணக்கான ஆண்டுகள், சிலருக்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கூட ஆகலாம். அங்கேருந்தே அவங்க ஏறணும் அப்படின்னா இவ்வளோ வருடங்கள் ஆகும். அப்போ தன்னுடைய ஜோடிக்காக காத்து கொண்டிருக்கிற ஒரு ஆன்மா வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய வலிமையாக இருக்கும், அதனுடைய விருப்பம் உண்மையாக இருக்கிறதுனால அது வந்து தன்னுடைய ஜோடிக்கு உதவுவதற்காக பூமியில் அவர் பிறப்பெடுக்கிறாரு. சில சமயங்களில் அவர்கள் வெற்றி பெறுறாங்க. ஆனால் பெரும்பாலான சமயங்களில் அவங்க ஒரு கீழ்நிலைக்கு சறுக்கிடுறாங்க. அப்போ ஆவி உலகமும் புவி உலகமும் இப்படி தான் செயல்பட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து மீண்டும் இந்த உண்மையை உங்கள்கிட்ட வலியுறுத்தி தான் ஆகணும். எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு புவியில் வாழக்கூடிய மக்கள் அறிவார்ந்தவர்களாக இருந்தால் அல்லது ஆவி உலகத்திலிருந்து செய்திகளை பெற்றுக்கொள்ள முயற்சித்தாலும் விடயங்களை புரிந்து கொள்கிறதுக்கு அவங்களுக்கு சுலபமாக இருக்கும். ஆனால் புவிவாழ் மக்கள் பலருக்கு என்னது, மரணத்திற்கு பிந்தைய வாழ்க்கையின் மீதோ அல்லது ஆவி உலகத்தின் மீதோ நம்பிக்கையே இருக்கிறது இல்லை.
சிலர் அதை நம்பினாங்கனாலும் ஆவி உலகத்தில் இருக்கக்கூடிய எங்களால் எப்படி செய்திகளை அனுப்ப முடியும் அப்படிங்கிறதையும், பூமியில் மக்கள் எப்படி அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் அவங்களால புரிந்து கொள்கிறதுக்கு முடியறதில்ல. அப்போ புவி உலகை விட்டு போய்விட்ட ஆன்மாக்கள்கிட்ட எல்லாம் நீங்கள் பேசாதீங்க, அவங்க உங்களுடைய முன்னேற்றத்தை தடுப்பதன் மூலம் நீங்கள் அவர்களுக்கு தொல்லைகளை கொடுத்து கொண்டிருக்கிறீங்க என்று உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய உங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் வந்து முட்டாள்தனமாக சொல்கிறாங்க. தயவு செய்து எங்களை தவறாக புரிஞ்சுக்காதீங்க, அந்த முட்டாள்களுக்காக நாங்கள் இதை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த விஸ்பி ரத்து சொல்கிறாங்க. சொல்லித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் உண்மையிலேயே அறிவார்ந்தவர்களாகவும் கற்றுத் தேர்ந்தவர்களாகவும் இருந்தீங்க அப்படின்னா இந்த விதத்தில் நீங்கள் சிந்திக்க மாட்டீங்க. மேலும் ஆவி உலகத்தோடு இருக்கிற அந்த கருத்து பரிமாற்றங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் என்ன மாட்டீங்கன்னா தடுத்து நிறுத்தவும் மாட்டீங்க. அப்போது பாவம் செய்தவர்கள், ஊழல் பேர்வழிகள் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கருத்து பரிமாற்றங்கள் வாயிலாக தங்களுடைய உண்மைகளை வந்து உலகம் அறிஞ்சிக்கும், அதனால நாம் இனிமே மற்றவர்களை ஏமாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு பயத்தினால தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி தடுத்து நிறுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆவி உலகத்தோடு தொடர்பு கொள்கிறவர்கள் ஏமாற்று பேர்வழிகள் என்றும் பைத்தியக்காரர்கள் அப்படின்னும் மற்றவங்களை நம்ப அவங்க முயற்சி செய்கிறாங்க. இந்த புவிவாழ் மக்கள் எங்களோட ஒத்துழைச்சா அவங்களுக்கு செய்தி அனுப்பி அவங்களுக்கு உதவுவது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இந்த தொடர்புகள் கொஞ்சம் அபத்தமானதாக இருக்கும் அப்படின்னு ஏய்ப்பு வேலை அப்படின்னு சொல்லியும் மக்களுக்கு அதிக தீங்கு விளைவிக்குது அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இது மாதிரி உங்களுடைய மனங்களை அவர்கள் கெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது மாதிரி எண்ணங்களை அவர்கள் மீது திணிப்பதற்கு நாங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கு. அதேமாதிரி அவங்க சரியான வழியை கொண்டு வர்றதுக்கு நாங்கள் பல ஆண்டுகள் அவர்களுக்காக பின்னால் ஓட வேண்டியிருக்குது. அவ்வளவு கடினமான உழைப்புக்கு பிறகும் சில ஆன்மாக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழி மனத்தையே கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் நாங்கள் சொல்கிறத எதையுமே கேட்கறதில்ல, மாறாக தொடர்ந்து தவறான பாதையிலே அவங்க பயணிச்சுட்ருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. புவி உலகத்தில் ஒரு தீய ஆன்மா தன்னுடைய ஆழ்மனதை செயலிழக்க செஞ்சதுக்கு பிறகு அவருடைய வழிகாட்டி ஆன்மா தவறிய பிறகு இப்படிப்பட்ட ஆன்மாவுக்கு அவருடைய ஜோடியை தவிர வேறு யாராலையும் உதவ முடியாது. புவி உலகத்தில் இருக்கக்கூடிய கீழ்நிலைக்குள் விழுந்துவிட்ட ஒரு ஆன்மாவை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்து அவரை மேம்படுத்த முயற்சிப்பது அப்படிங்கிறது ஆவி உலகத்தில் உள்ள அவருடைய ஜோடிக்கு மிக கடினமானது ஒரு வேலை. அப்படி ஒரு வேலையை நம்ம செய்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் உயர்ந்த நிலைக்கு உயர்றதுக்காக அவங்க அதை செய்ய தயாராகவும் இருக்கிறாங்க. புவியில் ஒரு சில வருடங்கள் குதூகூலத்தையும் மகிழ்ச்சியும் அனுபவித்து விட்டு அதை பற்றியே நினச்சிட்டு இருக்கிறத நம்ம நினைக்கிறோம். ஆனால் உண்மையான நிரந்தரமான மகிழ்ச்சியை எண்ணி பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லதோ அல்லது தீயதோ அது வந்து யாருடைய விருப்ப தேர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த ஆன்மாக்களுடைய விருப்ப தேர்வு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து 5/6/1981 எழுதியிருக்காங்க. அதாவது எது சரி எது தவறு அப்படிங்கிறத பற்றியும் உங்களை மேம்படுத்தி கொள்கிறத பற்றியும் புத்தகங்களில் நீங்கள் படிச்சிருக்கலாம், பிரசங்கங்கள்லாம் கேட்டிருப்பீங்க, அல்லது பள்ளியில் படிச்சிருப்பீங்க, அல்லது உங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, நாம் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத கருத்துக்கள்லாம் சொல்லுவாங்க. அப்படியே புத்தகங்களும் படிப்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒருவருக்கு தொல்லை கொடுக்கறது, அது மாதிரி புத்தகங்களை வந்து இதெல்லாம் வந்து நல்ல விஷயமா இருக்கும். ஆனால் உங்களில் சிலர் வந்து என்ன பண்ணால் மற்றவங்களுடைய அறிவுரைகளை கேட்கிறதோ அல்லது புத்தகங்களை படிக்கிறதோ இல்லை, ஒருவருக்கு தொல்லை கொடுக்கறது எனக்கு மகிழ்ச்சி தருது, ஒருத்தங்களை ஏமாத்தினா எனக்கு மகிழ்ச்சி தருது, அவங்கள்ட்டேருந்து கொள்ளையடிக்கிறது எனக்கு பேரானந்தத்தை கொடுக்குது அப்படின்னு சில ஆன்மாக்கள் சொல்கிறாங்க. நாங்கள் வந்து அவங்கள்ட்ட கேட்குறதெல்லாம் இதுதான். நீங்கள் ஒருவருக்கு உதவி செய்கிறப்ப அல்லது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது இல்லையா? உங்களுக்கு தீங்கு விளைவித்துள்ள ஒருவரை நீங்கள் மன்னிக்கிறப்ப உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி உணர்கிறீங்களா? அமைதி உணர்றீங்களா? அப்படி ஒருவரை மகிழ்ச்சிப்படுத்தும் போது அதில் உங்களுக்கு பேரின்பம் கிடைப்பது உண்மைதானே? இவ்விஷயங்கள் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், மோசமான விஷயங்கள் தான் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்குது அப்படின்னா நாங்கள் உங்களுக்காக ரொம்ப வருத்தப்படுறோம், உங்கள் மேலே பரிதாபம் கொள்கிறோம்னு சொல்கிறாங்க. அதாவது சில பேருக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்றவங்க மகிழ்ச்சி அடைகிறத பார்த்தா இவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, அவங்க ஜெயிக்கிறத பார்த்தா இவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அதுமாரி அடுத்தவங்களுக்கு போய் உதவி செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உதவி செய்கிறப்ப அது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்ல அறிவுரைகள் யாராவது சொன்னால் அது அவங்களுக்கு அறவே பிடிக்காது. அதை வந்து ஏங்க இப்படி பைத்தியக்காரத்தனமாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க, ஏங்க இப்படி இதெல்லாம் தேவையில்லாத பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒருத்தவங்களுக்கு வந்து நல்ல செய்திகளை கேட்கவே பிடிக்காது. ஏதாவது ஒன்று சொன்னோன்னா அதை கேட்கவே மாட்டாங்க, அதுக்கு மறுப்பு தெரிவிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற நபர்களை குறித்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னா ரொம்ப நாங்கள் வருத்தப்படுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க ரொம்ப ஒரு மோசமான நிலையை அடையக்கூடும். அப்போ ஒவ்வொரு நபரிடம் நல்லதும் இருக்குது, தீயதும் இருக்குது. ஆனால் நல்லவனாக இருக்கிறதோ தீயவனாக இருக்கிறதோ அது அவனுடைய சொந்த விருப்ப தேர்வு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமானது என்னென்னா, உங்கள்கிட்ட இருக்கிற மோசமான விஷயங்களை கட்டுப்படுத்திட்டு நல்லவற்றை மட்டும் வெளிக்கொணர்வது நிச்சயமாக ஒரு சிறந்த விஷயமாகும். மற்றவர்களை துன்புறுத்தும் போது நீங்கள் மகிழ்ச்சி அடைகிறீர்கள் என்னாலோ அல்லது ஏமாற்றும் போது நீங்கள் மகிழ்ச்சி அடைகிறீங்க, இன்பத்தை அடைகிறீங்க அப்படின்னாலும், அவர்களுக்கு தொல்லை கொடுக்கும்போது நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறீங்க அப்படின்னாலும், நீங்கள் மேம்படுவதற்கு கடவுளின் உதவியையும் வழிகாட்டுதலையும் அதுமாரி ஆசீர்வாதத்தையும் கேட்பதற்கு சரியான நேரம் இதை விட வேறு எதுவும் இருக்க முடியாது. யாருக்காவது துன்பம் தர்றது உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குதா? யாருக்காவது கெடுதல் செஞ்சால் ரொம்ப பேரின்பமாக இருக்கிறீங்களா அப்படின்னா நீங்கள் இப்போ உடனே கடவுள்கிட்ட அதற்கான நல்ல வழியை கேளுங்க. அப்படி கேட்டிங்கன்னா தான் நீங்கள் ஒரு மோசமான தளத்துக்கு போகிறதுலேருந்து உங்களை காப்பாற்றிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா பெரும்பாலானவர்கள் என்ன எதை தேர்ந்தெடுக்கிறதுங்கிற அந்த வாய்ப்பு யாருக்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்குன்னா நம்மக்கிட்ட தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் நம்ம தவறான ஒரு வாய்ப்பை தேர்ந்தெடுத்துட்டு கடவுளை குறை சொல்லிட்டு உட்காந்துருப்போம். அப்படியெல்லாம் இல்லைங்க. உங்களை உயர்த்துறதுக்காக ஒரு வழிகாட்டியும் இருக்கிறாரு, உங்களுடைய ஆழ்மனசும் இருக்குது. இவங்கெல்லாம் தவறி போனாலும் உங்களுடைய ஒரு ஜோடி ஆன்மாவும் உங்களுக்காக உதவி செய்கிறது தயாராக இருக்கிறாங்க. நீங்கள் எல்லா சங்கடங்களையும் மகிழ்ச்சியோடு எதிர்கொண்டு அதை வந்து எதிர்த்து போராடி நீங்கள் ஜெயிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய இந்த பிறவியினுடைய நடந்துகிட்டே இருக்குங்க. உங்களுக்காக உங்கள் கூட இருக்கிற ஒரு நெருங்கின உறவோ சொந்தமோ உங்களுக்கு இன்னல்கள் கொடுத்துட்டு இருந்தாலும் அதுவும் உங்களுடைய கர்ம வினைகளில் ஏதோ ஒன்று உங்களுக்கு அந்த மாதிரி தண்டனை கிடச்சிருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நல்லதை தேர்ந்தெடுத்து நல்ல வாழ்க்கையை நீங்கள் வாழ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உயர்ந்த இடத்தை உங்களால் அடைய முடியும். நன்றி.